வணக்கம், என்னோட பேர் தனசேகர். நான் மொபிடெக் நிறுவனத்தில் கடந்த 13 ஆண்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். மொபிடெக் நிறுவனம் பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு சொட்டு நீர் பாசனத்துக்கு தானியங்கி கருவிகள் வந்து உற்பத்தி பண்ணி விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா செல்ஃபோன்லேருந்து ஆன் ஆஃப் பண்ணுறது வந்து 2010 கொடுத்தோம். இந்தியாவிலேயே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாம் தான் மேனுஃபேக்சர் பண்ணி செல்ஃபோன்லேருந்து ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா மோட்ரு ஆன் ஆகிற மாதிரி நான் பண்ணி கொடுத்தோம். 2011-12 பார்த்தீங்கன்னா அதுதான் கொஞ்சம் ஃபேமஸாக போயிட்டு இருந்தது. எனக்கு வந்து இப்போ செல்ஃபோன்லேருந்து மோட்ரு ஆன் ஆஃப் பண்ணுறது கொடுத்துட்டீங்க, எனக்கு சொட்டு நீர் கேட் வால்வி ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி கொடுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நம்மளோட நிறுவனத்தில் வந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விவசாயிகளுக்கு செல்ஃபோன்லேருந்து எப்படி நம்ம கேட் வால்வ் ஆட்டோமேட்டிக்காக சொட்டு நீர் பாசனத்துக்கு ஆன் ஆஃப் பண்ணுறது பண்ணி கொடுத்து 2012-13 வந்து இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி வரைக்கும் நம்ம அப்டேட் பண்ணி விவசாயிகளுக்கு நம்ம விநியோகம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். இதுதான் மொபிடெக் நிறுவனத்தோட தானியங்கி சொட்டு நீர் பாசனம் கருவிகள்.
ஓகே சார், மொபிடெக் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக வந்து விவசாயிகளுக்கு ஒரு நண்பனாக நிறைய விஷயங்களை வந்து வேலையை குறைக்கிற மாதிரியும் நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஸோ அதை பற்றி பார்ப்போம். ஸோ இந்த லேண்டை பற்றி சொல்லுங்கள் சார். இந்த ஃபீல்டில் எத்தனை ஏக்கரு, இங்கே என்ன பண்ணியிருக்கீங்க அதை பற்றி?
இந்த ஃபீல்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 ஏக்கர் ஃபார்முங்க. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வயதான ஒரு ஃபேமிலி தான் இருக்கிறாங்க.
சரிங்க.
அவங்களோட பசங்க அண்டு பொண்ணுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு அண்டு வெளி ஊரில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இவ வந்து விவசாயத்துலேருந்து வெளியே வர முடியல. எனக்கு வந்து சொட்டு நீர்லாம் போட்டாச்சுப்பா, எனக்கு வந்து அதை வந்து ஆள் கிடைக்க மாட்டேங்குது. இங்கெல்லாம் டவுன் பக்கமாக இருக்கிறனா ஆள் வந்து எல்லாம் டவுனுக்கு போயிடுறாங்க, பசு வச்சு எல்லாம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
சரி
எனக்கு வந்து இருக்க விவசாயத்தை விடக்கூடாது, அதுக்கு என்ன சொல்யூஷன் எங்களை அணுகுனாங்க மொபிடெக் நிறுவனத்தை. அப்போது வந்து நம்மளுடைய இன்ஜினியர் வந்து இங்கே தோட்டத்தை பார்த்து அவங்களுக்கு தேவைகள் என்ன இருக்குது, அந்த தேவைகளுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன பண்ண முடியும்னு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணோம். அவருக்கு வந்து ஆள் பிரச்சனை தான் மெயினாக இருக்குது. அந்த ஆள் பிரச்சனையை குறைக்கிறக்கோசரம் ஃபஸ்ட்டு இருக்க விவசாயத்தில் சொட்டு நீருக்கு தண்ணி பாய்க்கிற வேலை ஃபஸ்ட்டு குறைக்கிறக்கோசரம் என்ன பண்ணால் சொட்டு நீர் கருவிகள்லாம் பொருத்தி கொடுத்தோம்.
சரிங்க
தானியங்கி சொட்டு நீர் கருவி பொருத்தி கொடுத்து அதுக்கப்புறம் அவர் வேலையாள்களே இல்லாத இப்போ கடந்த 4 வருடமாக பார்த்தீங்கன்னா அவரே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறார். ஒரே ஆள் வந்து 25 ஏக்கரா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறார்.
சார், இப்போ வந்து 25 ஏக்கர் ஃபீல்டு சொல்லியிருந்தீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மல்டி கிராப் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னையும் பண்ணுறாங்க, ஒரு பக்கம் நிலக்கடலை பண்ணுறாங்க, வாழை இந்த மாதிரி பாக்குன்னு சொல்லிட்டு எல்லா விவசாயம் பண்ணுறாங்க. ஸோ எல்லா விவசாயத்துக்குமே எப்படி சார் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணி கொடுத்துருக்கீங்க?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து ஒவ்வொரு பயிருக்கும் ஒரு ஒரு மாதிரி நீர்ப்பாசன பிளான் இருக்கும்.
கண்டிப்பாக
ஒன்று தென்னைனா ஒரு நாளைக்கு இத்தனை லிட்டர் தான் போகணும், கடலைனா 2 நாளைக்கு ஒரு காய்ச்சலும் பாய்ச்சலும் சொல்லுவாங்க விவசாயத்தில்.
கண்டிப்பாக.
அந்த காஞ்சதுக்கப்புறம் இரிகேட் பண்ணுற மாதிரி இருக்கும். பாக்குன்னு ஒரு மாதிரி இருக்கும். மரவள்ளை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்ரி 15 நாளைக்கு ஒருக்கா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு இந்த விவசாயிக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து ப்ரோக்ராம் பண்ணி கொடுத்துட்டோம். அதனால் அவர் வந்து ப்ரோக்ராம் பண்ணதுபடி ஆட்டோமேட்டிக்காக இரிகேட் ஆகிட்டு இருக்கும். இன்கேஸ் வேணும் அப்படின்னா அந்த டயல் பண்ணி எந்த வால்வ் வேணுமோ அந்த வால்வ் கண்ட்ரோல் பண்ணிக்கிற மாதிரி வசதியோடு இருக்குது.
அதாவது மொபைல் எந்த மொபைல் யூஸ் பண்ணாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். நார்மல் டச் ஃபோன் யூஸ் பண்ணிங்கனாலும் பண்ணிக்கலாம், இல்லை normal keyboard phone basic phone இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
சரிங்க,
எல்லா விவசாயிகளுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம்.
ஓகே. அது என்னென்ன மெத்தடில் பண்ணி கொடுத்துருக்கீங்க நேரடியாக காட்ட முடியும்?
கண்டிப்பாக காட்ட முடியும். இப்போ நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் நான்
ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடலை தோட்டத்தில் இருக்கோம். ஸோ இங்கே என்ன சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா சார்?
ஆமாங்க, இந்த கடலை தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Automatic gate valve, wireless automatic gate valve போட்டிருக்கிறோம். இந்த மல்டி கிராப்புங்காட்டி பார்த்தீங்கன்னா இங்கே சொட்டு நீர் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி சொட்டு நீர் போட்டிருக்காங்க.
ஓகே சார், இது எத்தனை இடைவெளியில் போட்டுருக்கீங்க சார் இது?
இது 3 அடிக்கு ஒரு ஸ்பேசிங் போட்டிருக்காங்க. 3 அடிக்கு ஒரு ட்ரிப்புங்க.
ம்
நீங்கள் ஆக்சுவலாக இந்த 3 அடி ஸ்பேசிங் வந்து எல்லா பயிருக்கும் செட் ஆகும்.
ம் சரிங்க.
அக்ரிகல்ச்சர் பயிருக்கு எல்லாமே செட் ஆகும். இதே வந்து 5 அடிக்கு ஒன்று போடுவாங்க, 6 அடிக்கு ஒன்று போடுவாங்க. அதெல்லாம் இந்த வந்து குறிப்பிட்ட வாழைனா வாழை, பாக்குனா பாக்கு பண்ண முடியும். இந்த 3 அடிக்கு ஒன்று போடுறது வந்து எந்த கிராப் வேணாலும் நீங்கள் செட் ஆகும்.
பொதுவான பயிர் இந்த மாதிரி இருக்கும்.
பொதுவான பயிர்கள் இந்த செட் ஆகும்.
சரி, இப்போ இதில் வந்து உளுந்து அடுத்து போட்டனாலும் போடலாம்.
போடலாம், உளுந்து போடலாம், நிலக்கடலை போடலாம்.
ம்
நிலக்கடலை இருக்குது. நீங்கள் அடுத்து மரவள்ளி கிழங்கு போட முடியும்.
ஓகே சார், இப்போ இந்த விவசாயிக்கு இந்த தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி என்ன கண்ட்ரோலர் கொடுத்துருக்கீங்க, அதை காட்டுங்களா?
இந்த விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சிஸ்டம் தான் நம்ம மேக்ஸிமம் இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
அந்த ஒயர்லெஸ் சிஸ்டத்தில் இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ் வந்துடும்.
ம்
இந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன டெம்பரேச்சர் இருக்குது, என்ன வோல்டேஜ் இருக்குது, பவர் இருக்கா பவர் இல்லையா, இந்த டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிடும்.
ம் ம்
இந்த வால்வ் எந்த டைமுக்கு ஆன் ஆச்சு ஆஃப் ஆச்சு எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம மொபைல்லேயே கொடுத்துட முடியும்.
ஓகே.
இன்கேஸ் இப்போ நம்ம வந்திருக்கிற ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா வால் நம்பர்
ம்
உங்களுக்கு வால் நம்பர் 7 and 8. இப்போ நான் 7 and 8 உங்களுக்கு செலக்ட் பண்ணிட்டேன். 7 and கடலைக்கு கொடுத்துருக்குறோம்.
7 and 8 பார்த்தீங்கன்னா அந்த கடலைக்கு போடுறீங்க.
இந்த 7 and 8 select பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு ஒரு 5 நிமிஷம் ஆன் பண்ணுற மாதிரி கொடுக்குறேன். கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு 5 நிமிஷம் அந்த வால்வ் ஆன் ஆகிட்டு இரிகேஷன் மட்டும் நடக்கும்.
அப்போ இப்போ நடக்குங்களா?
இப்போ நடக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமாண்ட் சென்ட் ஆகிட்டு இருக்குது. அந்த கமாண்ட் வந்து சர்வருக்கு போய் சர்வர்லேருந்து வால்வ் ஆன் ஆகி, வால்வ் ஆன் ஆனதுக்கப்புறம் மோட்ரு ஆன் ஆகி பைப் லைன் லோட் ஆகி அப்புறம் இரிகேஷன் நடக்கும். இது அத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன டைமை விடவே உங்களுக்கு சீக்கிரம் நடந்துடும். மேக்ஸிமம் 10 to 15 செகண்டில் நடந்துடும்.
ஓகே, இப்போ 10 செகண்டில் இங்கே தண்ணி வரும்.
உங்களுக்கு 10 செகண்டில் இங்கே தண்ணி உங்களுக்கு வந்துடும்.
ஓகே
பார்த்தீங்களா? இப்போ வந்துருச்சு பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த லைனில் எல்லாமே உங்களுக்கு அந்த என்டையர் 40 மீட்டர் உங்களுக்கு தண்ணி வந்து உங்களுக்கு இதே மாதிரி சொட்டு சொட்டுன்னு உங்களுக்கு இதாகுங்க.
ஓகே சார், இப்போ இந்த 1.5 ஏக்கர் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை மொத்தமாக பாயிறதுக்கு எவ்வளோ நேரம் சார் ஆகும்?
4 மணி நேரத்தில் இந்த தோட்டம் வந்து 1.5 ஏக்கரை உங்களுக்கு இரிகேஷன் நடந்துருங்க.
சரிங்க. ஓகே, இந்த பொதுவாக வந்து நிறைய பேர் வந்து விவசாயம் பாசன முறையில் பண்ணுவாங்க. பாசன முறையை காட்டிலும் எவ்வளோ தண்ணி இருந்தால் அந்த 1.5 ஏக்கரை பாசிட முடியுங்க?
ஆக்சுவலாக பாசன முறையில் பண்ணுறாங்க அப்படின்னு போது பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இந்த 1.5 மணி நேரம் 4 மணி நேரம் 4 மணி நேரம் இரிகேட் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்ரி ஹவர்ஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 45,000 லிட்டர் பாஸ் ஆகுது. அப்படிங்கும்போது 4 ஹவர்ஸும் போது 1,80,000 லிட்டர் வந்து உங்களுக்கு இரிகேஷன் பண்ணுறாங்க. இதே வந்து ஃப்ளட் இரிகேஷன் 1.5 ஏக்கரா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 லட்சம் லிட்டர் டு 3 லட்சம் லிட்டர் இரிகேஷன் பண்ணிடுவாங்க.
ஓ
அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50% வாட்டர் வந்து இதில் சேவ் ஆகும்.
ஓகே, தண்ணி இது கிணத்துல கம்மியாக இருந்தாலும் இதில் பாசிக்க முடியும்.
கண்டிப்பாக கம்மியாக இருந்தாலும் பாய்ச்சிக்க முடியும்.
சரிங்க.
உங்களுக்கு இதே நீ வந்து இப்போ மே மாதம் வரனால பார்த்தீங்கன்னா தண்ணியோட லெவல் குறையும். லெவல் குறையும் போது பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு வந்து கரெக்டாக அந்த பிளான்ட்டுக்கு 4 லிட்டர் 4 லிட்டர் கொண்டு போய் சேர்த்த முடியும்.
ஓ
அதான் சொட்டு நீர் பாசனத்தோட அட்வான்டேஜ். அந்த சொட்டு நீர் பாசனத்தில் ஆட்டோமேஷன் வந்து 2 நிமிஷத்தில் மாறணும், 3 நிமிஷத்தில் மாறணுமோ அது பண்ண முடியும்.
ஓகே, இப்போ இந்த தண்ணியை வந்து பாசுறது பார்த்தா எங்கெல்லாம் இருந்தால் பாசிக்கலாங்க? இது
இது வந்து தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் வேர்ல்டில் உலகத்தில் எங்கேருந்து வேணாலும் இந்த நம்ம மொபைல்லேருந்து ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி பண்ணிக்க முடியும்.
கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சரி,
ஏன்னா மொபைல் தானே, உங்களுக்கு மொபைல் நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் உங்கள் மொபைல் வேலை செய்யும்.
அடுத்ததாக வந்து இன்னொரு கொஸ்டின் இருக்குது சார். இப்போ விவசாயி வந்து ஒருத்தர் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாருன்னு வச்சுப்போம். ஏன்னா ஒரு விவசாய நிலம் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 3-4 பேருக்கு சேர்ந்த மாதிரி கூட வரும். ஸோ ஒரு நிலத்தை வந்து கண்ட்ரோலை வந்து எத்தனை பேர் கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும் சார்?
எக்ஸாம்பிள் நார்மலாக நீங்கள் சொல்கிறது என்னென்னா கூட்டு பாசனம். அதாவது ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்குது, ஒரு கிணறு இருக்குது.
கண்டிப்பாக.
ஆனால் அந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3 பார்ட்னரோ 4 பார்ட்னராக இருக்கிறாங்க.
அவி எப்படி ஆப்ரேட் பண்ணுறான்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக அது கேட்டேன்.
இதுக்கு வந்து நீங்கள் ஆக்சுவலாக அவி 4 பேருமே சேர்ந்து ஒரே ஒரு மாஸ்டர் கண்ட்ரோல் போட்டால் போதும். அவி சொட்டு நீர் போட்டுருக்கு தகுந்த மாதிரி இன்கேஸ் ஃபஸ்ட்டு பார்ட்னரோட ஒரு 10 வால்வு இருக்குது, செகண்ட் ஒரு 6 வால்வு இருக்குது. அப்படிங்கும்போது கண்ட்ரோலர் சொன்ன வச்சுக்கிட்டு அவிய டேர்ன் அன்னைக்கு ஆட்டோமேட்டிக்காக இரிகேஷன் ஆகிற மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். இன்கேஸ் ஃபஸ்ட்டு பார்ட்னர் அன்னைக்கு வந்து எனக்கு மண்டே தான் ஸ்டார்ட் ஆகணும், செகண்ட் பார்ட்னர் வந்து உங்களுக்கு டியூஸ்டே தான் ஸ்டார்ட் ஆகணும், வெனஸ்டே தான் ஸ்டார்ட் ஆகணும், ஆட்டோமேட்டிக்காக ப்ரோக்ராம் பண்ணிட்டீங்கன்னா அந்த டைமுக்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அவிய ஏரியாவை ஆட்டோமேட்டிக்காக இரிகேட் பண்ணி கொடுத்துரும். இதுக்குன்னு நம்ம சொல்லி தனியாக வந்து அவிய ஒவ்வொருத்தரும் தனித்தனி கண்ட்ரோலர் போடணுங்கிறதுல இல்லை, ஒரே கண்ட்ரோலரை நீங்கள் கூட்டு பாசனத்தை நம்ம கண்ட்ரோல் பண்ண இது வந்து 10 பேர்த்து வரைக்கும் ஒரு கண்ட்ரோலரை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ஒரே கண்ட்ரோலில் எல்லாரும் எத்தனை பேர் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியுங்க அதை ஒரு கிணத்துல?
ஒரு கிணத்துல நீங்கள் 10 பார்ட்னர்ஸ் இருக்கிறாங்க, 10 பார்ட்னர்ஸையும் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ஓகே, இப்போ இவ்வளோ விஷயம் பேசிட்டீங்க. இப்போ அந்த கண்ட்ரோல் எப்படிலாம் நீங்கள் அசம்பிள் பண்ணியிருக்கீங்க, அதனுடைய சிஸ்டத்தை பற்றி பார்த்துடலாங்களா?
கண்டிப்பாக நான் உங்களுக்கு காமிக்கிறவாங்க என்னென்ன பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு. நம்ம இப்போ கண்ட்ரோலர் பார்க்கறதுக்கு முன்னாடி கிணத்தை காமிச்சிடுறோம்.
சரி,
கிணறு பார்த்தீங்கன்னா இதில் தான் நம்ம அந்த 7.5 HP motor போட்டுருக்கிறோம். இந்த மோட்டர்லேருந்து இரிகேஷனுக்கு உண்டான வாட்டர் சாம்பு எடுத்து அந்த டோட்டலாக இந்த 25 ஏக்கர்ஸ் இரிகேஷன் வந்து இங்கேருந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே சார். இப்போ கிணறு பார்த்தோம். இப்போ கிணத்துல வந்து தண்ணி வந்து கம்மியாக இருக்குது.
சரிங்க,
ஸோ இந்த கம்மியான தண்ணி வச்சு 25 ஏக்கர் நம்ம பாய்ச்சிக்க முடியுமா?
கண்டிப்பாக பண்ண முடியும்.
ம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதை சொட்டு நீரோட மகிமை.
ம்
இன்கேஸ் நீங்கள் நார்மலாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆள் கட்டிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எவ்வளோ தண்ணி கட்டுறோம் ஒரு கண்ட்ரோல் இல்லாத போயிட்டுருக்கும்.
கண்டிப்பாக.
இன்கேஸ் கேட் வால் நீக்கி விட்டுட்டு அக்கட்ட போயிடுவாங்க, அது 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு நாள் ஃபுல்லாக போகும். இதே ஆட்டோமேஷனுங்கும் போது பார்த்தீங்கன்னா சாயில் சென்சார் வச்சு ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோக்கு எனக்கு வந்து 100 லிட்டர் தண்ணி போதும், இல்லை எனக்கு 50 லிட்டர் தண்ணி போதும், அதே செலக்ட் பண்ணிக்கும்.
சரி,
இன்கேஸ் இல்லைன்னா டைமர் செட் பண்ணியிருந்தோம்னா எனக்கு ஃபஸ்ட் ஏரியாவுக்கு ஒரு 1 hour half an hour set பண்ணால் அந்த இரிகேஷன் டைமுக்கு தகுந்த மாதிரி அதே உங்களுக்கு இரிகேஷன் மாறிக்கும்.
சரிங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40% of water save ஆகுது.
ஓகே, இப்போ வேலையாள் பிரச்சனையும் தீருது, தண்ணியை கம்மியாக இருந்தாலும் போதும்.
தண்ணி கம்மியாக இருந்தாலும் நம்ம விவசாயம் பண்ண முடியும்.
ஓகே ஓகே, இப்போ கண்ட்ரோலர் பார்த்துடலாமா?
அது ஆட்டோமேஷனோட மகிமை. கண்ட்ரோலர் பார்த்துடலாங்க. ஆக்சுவலாக இந்த கண்ட்ரோலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு இரிகேஷன் பம்ப் அப்படிங்கும்போது ஒரு மாஸ்டர் கண்ட்ரோலர் இருந்தால் போதும்.
ம் ம்
அந்த மாஸ்டர் கண்ட்ரோலர் என்ன பண்ணுது அப்படின்னா நம்ம இபிலேருந்து என்ன எலக்ட்ரிசிட்டி வோல்டேஜ் இருக்குது, நம்ம மோட்டர் ஓடும்போது என்ன கரண்ட் இருக்குது, அப்புறம் கிணத்துல எவ்வளோ வாட்டர் இருக்குது, இது எல்லாமே நம்ம டேட்டா வந்து எடுத்துகிட்டு இருப்போம்.
ம் சரி. ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஏரியாவுக்கு எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணிக்கிறாங்க ஃபார்மர்ஸ், அது வந்து ப்ரோக்ராம் படி பார்த்தீங்கன்னா இரிகேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போய் சேர்த்திரும்.
ம் ஸோ விவசாயிகளுக்கு புரிகிற மாதிரி இது எளிமையாக எங்களுக்கு சொல்ல முடியுமா சார்?
ஓகே, கண்டிப்பாக சொல்ல முடியும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து ஆல்ரெடி இரிகேஷன் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
சொட்டு நீர்.
சொட்டு நீர் இருக்கும், அதில் வந்து மோட்டர் கண்டிப்பாக இருக்கும், அதுக்கு ஸ்டார்டர்ஸ் இருக்கும்.
கண்டிப்பாக.
நாம் வந்து அந்த எந்த இதையுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டியதில்லை.
ம்
அது எப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அதே செட்டப்பில் நம்ம ஆட் மட்டும் பண்ணிக்கலாம்.
ம்
ஏன்னா ஃபார்மருக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா நம்ம செலவு பண்ணக்கூடாது, இருக்கிற இதுலேயே நம்ம பண்ணி கொடுக்கணும் தான் நம்ம மொபிடெக் வந்து டெவலப் பண்ணி கொடுத்துருக்குறோம்.
சரிங்க.
இதில் பார்த்தீங்கன்னா நார்மல் இந்த மோட்டர் ஸ்டார்டர் வந்து ஃபார்மர் ஆல்ரெடி தோட்டத்தில் வச்சிருப்பாங்க, இந்த ஃபியூஸ் கேரியர்ஸ் வந்து ஆல்ரெடி வச்சிருப்பாங்க, இந்த செட்டப்ஸில் இருக்கும்.
கண்டிப்பாக. ம்
நாம் ஃபிக்ஸ் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி ஒன் இந்த மாஸ்டர் கண்ட்ரோலர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ம்
இந்த மாஸ்டர் கண்ட்ரோலர்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் டேட்டா டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கு நம்ம ஒயர்லெஸ் கண்ட்ரோலர்ஸ் மாட்டிக்கிறோம். இது வந்து நம்ம அட்டாச் பண்ணது. அதுக்கப்புறம் நம்ம லெவல் பார்க்கணும்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, ஃபார்மர் தண்ணி லெவல் பார்க்கணும்னு சொன்னாங்க.
நிலத்தோட தனி லெவல்.
அந்த லெவலுக்கு உண்டான சென்சார்ஸ் கண்ட்ரோலர்ஸ் இருக்குது.
சரி, ஒரு சில விவசாயிகள் எனக்கு இந்த கண்ட்ரோலர் வேண்டாம், நான் டைரெக்டாக போய் பார்த்துக்கிறனால அது எல்லாமே பண்ணி கொடுப்பீங்க.
இதுதான் லெவல் சென்சார்ஸ் கண்ட்ரோலர்ஸ். அது இல்லாமல் பண்ணிக்கலாம். வெறும் இரிகேஷன் மட்டும் ஆட்டோமேஷன் பண்ணி கொடுக்க முடியும். எனக்கு லெவல் சென்சார்ஸ் வேண்டியதில்லை, மாய்ச்சர் சென்சார்ஸ் வேண்டியதில்லை அப்படிங்கும்போது சென்சார் ஸ்பாட் வந்து செகண்டரியாக கொண்டு போகிறீங்க, அப்படி பண்ணிக்க முடியும். நம்ம வால் கண்ட்ரோலர் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வால் கண்ட்ரோலர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உங்களுக்கு பம்ப் ரூம்லேருந்து வந்து சிக்னல் வந்து உங்களுக்கு ஒயர்லெஸில் வந்துடும். அந்த வந்ததுக்கப்புறம் நம்ம இது வந்து நார்மல் மேனுவல் ரிமூவ் பண்ணிட்டு சொலினாய்டு வால்வ் இன்ஸ்டால் பண்ணிக்கிறோம்.
சரிங்க,
இந்த சொலினாய்டு வால்வுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக இரிகேட் ஓப்பன் ஆகிற சொல்லி டைப் தாங்க. மேனுவல் வால்வுங்க மேனுவலாக நிற்கணும். இது வந்து நம்ம கண்ட்ரோலர்லேருந்து டேட்டா வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அந்த வால்வ் ஆனாகி இரிகேஷன் அந்த ஏரியாவுக்கு கொண்டு போயிடும்.
ஓகே. எந்த நிலத்துக்கு போதும் அங்கே போயிடும்.
அந்த நேரத்துக்கு நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம். ஒருத்தர் வந்து வால்வ் 1 2 3ன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து ஒருத்தர் வந்து சவுத் வால்வு நார்த் வால்வுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க, நம்ம என்னென்ன பேர் வச்சுக்கிட்டு.
அதனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி பேர் வந்து செட் பண்ணிக்கலாம், பேர் வச்சுக்கலாம். இதுதான் ஒயர்லெஸ் கண்ட்ரோலருங்க. நம்ம பம்ப் ரூம்லேருந்து டேட்டா வந்து ஒயர்லெஸ் ரிசீவ் ஆகி இங்கிருந்து வால்வுக்கு போயிடும். எந்தெந்த வால்வு எவ்வளோ டைம் ஆன் ஆகணுமோ இந்த கண்ட்ரோலர்லேருந்து போய்க்கும். இந்த கண்ட்ரோலர் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி வந்து பார்த்தீங்கன்னா சோலார்லேருந்து சார்ஜ் எடுத்து ஆட்டோமேட்டிக்காக இந்த கண்ட்ரோல் பண்ணிக்குது. அதனால் இந்த சோலார் பேனல் வந்து அதுக்கோசரம் நம்ம மாட்டி வச்சிருக்கிறோம். இன்கேஸ் சன்லைட்டே இல்லைனாலும் இந்த பேட்டரி பேக் வழியாக இந்த வால்வு ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம்.
சார், இப்போ என்ன தான் விவசாயத்தில் நிறைய டெக்னாலஜி அட்வான்ஸாக கொண்டு வந்தாலுமே விவசாயன்றது ஃபீல்டில் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ வெளியில இருந்தோ வெளிநாட்டில் இருந்தோ எங்கேயோ இருந்தோ ஆப்ரேட் பண்ணும்போது விவசாயத்தில் எந்த எப்படி நம்ம ஃபீல்டில் வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்க முடியும் சார்.
கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டு. இப்போ விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா ஆளில்லா விவசாயம்னு சொல்கிறோம். இதை வந்து என்னென்னா நீர்ப்பாய்ச்சல் மட்டும் கிடையாது, விவசாயத்தில் வந்து என்னென்ன இருக்குது, தோட்டத்தில் வந்து எப்படி இருக்குது, எல்லா பேராமீட்டரையும் பார்க்குறாங்க ஃபார்மர்ஸ்.
சரிங்க,
நார்மலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது, ஈரப்பதத்துக்கு தகுந்த மாதிரி இரிகேஷன் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
ரெண்டாவது என்ன விண்டு ஸ்பீடு இருக்குது, விண்டு டைரக்ஷன் எந்த டைரக்ஷனில் இருக்குது, இந்த விண்டு ஸ்பீடு இருக்கும்போது இரிகேட் பண்ணலாமா அப்படிங்கிற டேட்டாஸ் எல்லாம் பார்க்குறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மொபிடெக் நிறுவனம் பார்த்தீங்கன்னா சாயில் மாய்ச்சர் சென்சார்ஸ் இன்ஸ்டால் பண்ணி மண்ணில் இருக்கிற ஈரப்பதம் எவ்வளோ இருக்குன்னு எடுத்து கொடுக்குறோம். அது இல்லாத weather station, Mobitech weather station install பண்ணி இங்கே என்ன மழை பெஞ்சிருக்குது, என்ன காற்று அடிச்சிட்டு இருக்குது, எந்த டைரக்ஷனில் காற்று அடிக்குது, டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, அந்த டேட்டாஸ் எடுத்து கொடுக்குறோம். இந்த டேட்டாஸ் வச்சு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம இரிகேஷன் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். விவசாயத்தில் வந்து நீர்ப்பாசனத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
அதாவது நிலத்துல வந்து ஈரப்பதம் குறைஞ்சாலே ஆன் ஆகிடும்ன்றீங்க.
ஆட்டோமேட்டிக் ஈரப்பதம் குறைஞ்சு ஆன் ஆகிக்கும். இன்கேஸ் ஃபார்மர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டி அதிகமாக இருந்ததுன்னா மழை வரக்கு வாய்ப்பு அது அதிகம். அப்புறம் ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு, ஏன்னா ஈரப்பதம் அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு தேவையில்லை. அதனால் வெதர் ஸ்டேஷன் வச்சு அந்த டேட்டாவையும் நான் பார்த்துக்கிறாங்க விவசாயிகள்.
ஓகே, இப்போ முன்னறிப்பாக காலநிலை வந்து மாற்றம் வந்து தெரிஞ்சு நம்ம வந்து தண்ணி பாய்ச்சல் நிறுத்திக்கலான்றீங்க.
நிறுத்திக்கலாம், கண்டிப்பாக நிறுத்திக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு இங்கே நீங்கள் விவசாயம் வந்து ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறீங்க, இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்குது, அந்த டைமில் நமக்கு இரிகேஷன் வேண்டியதில்லை. அது வந்து நம்ம மொபைல்லேயே இருந்து உங்களுக்கு ரெயின் உங்கள் ஃபார்மில் இருக்குது, நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக இரிகேஷன் ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு நம்ம ரிமைண்டர் கொடுக்க முடியும்.
ஓகே சார், இப்போ மாய்ஸ்சர் கம்மியாகிடுச்சு நிலத்தில் அப்படின்னு சொன்னால் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆன் ஆகிடும்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பார்த்துடலாமா
கண்டிப்பாக போய் பார்த்துடலாங்க. வாங்க, எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன்.
சார்? மாய்ஸ்சர் சென்சாரை பற்றி சொல்லியிருந்தீங்க. ஸோ இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
ஆமாங்க, இப்போ சாயில் மாய்ச்சர் சென்சார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மண்ணில் ஈரப்பதம் குறைஞ்சா அதே ஆட்டோமேட்டிக்காக இரிகேஷன் பண்ணுறக்கோசரம் யூஸ் பண்ணுறோம்.
ம் ம்
இந்த மாய்ச்சர் சென்சார் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சாயில் லெவல், நீங்கள் எனக்கு வந்து ஒரு தென்னை மரம் இருக்குது, இல்லை வாழை மரம் இருக்குது, எனக்கு வந்து எவ்வளோ நீர் பாய்ச்சணுங்கிறது வந்து நார்மலாக தெரியாது மேனுவலாக.
சரிங்க. ம் சரி. ம்
இந்த மாய்ச்சர் சென்சார் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வேரில் எவ்வளவு நீர் பாய்ச்சணும் தேவை, எவ்வளோ நாளைக்கு ஒருக்கா தேவை, அது அப்படிங்கிற அந்த சென்சாரே டிடெக்ட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இரிகேஷன் பண்ணிடும்.
கண்டிப்பாக. ம் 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 சரிங்க.
இதுக்குன்னு தனியாக ஆள் போட வேண்டியதில்லை. நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா டைமர் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா வால்யூம் பேஸ்டு இரிகேஷன் கொடுப்பாங்க.
ம் ம் கண்டிப்பாக.
இதே சாயில் மாய்ச்சர் சென்சார் இன்ஸ்டால் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதே முடிவெடுத்துக்கும்.
ம்
நீங்கள் எதுவும் முடிவெடுக்க வேண்டியதில்லை, அதே முடிவெடுத்து அதே இரிகேஷன் அந்தந்த பிளாட்டுக்கு தேவையான இரிகேஷன், வாழைனா வாழை, தென்னைனா தென்னை, அதோட ஈரப்பதத்துக்கு தகுந்த மாதிரி அதே நீர்ப்பாசனம் செஞ்சுக்கும்.
ஓகே, இது என்னென்ன மாதிரி விவசாயத்துக்குலாம் ஏற்றதா இருக்கும் சார்?
நீங்கள் அனைத்து விதமான விவசாயத்துக்கு ஏற்றது.
ம்
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் நெல், வாழை, கடலை, கரும்பு எல்லா விதமான பயிர்களுக்கும் நம்ம பயன்படுத்த முடியும்.
ம் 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 சார், காலையிலேருந்து ஆட்டோமேட்டிக் இரிகேஷனா என்ன, சென்சார் என்ன, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலர்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் எங்களுக்கு ஃபீல்ட்லேயே கொண்டு போய் காட்டியிருந்தீங்க. ஒரு 25 ஏக்கர் நிலத்தில் எவ்வளோ வந்து ஆட்டோமேட்டிக்காக பண்ண முடியும்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தீங்க. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இப்போ வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்கோம். ஸோ இப்போ வந்து இந்த சர்வீஸை வேணும் அப்படின்னா எப்படிலாம் பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க? விவசாயிகளை வந்து உங்களை எப்படி அப்ரோச் பண்ணணும், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஓகே, மொபிடெக் பார்த்தீங்க அப்படின்னா கடந்த 12-13 வருஷமாக நம்ம வந்து ஆட்டோமேஷன் ஃபீல்டில் இருக்கிறோம்.
சரிங்க.
விவசாயிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நான் எங்களோட நம்பர்ஸ் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ணுற வெப்சைட்ஸு, அது இல்லாத நம்ம ப்ரௌச்சர்ஸ் இதில் கொடுத்துட்றோம்.
ம் ம்
அது இல்லாத கஸ்டமர் கேர் சப்போர்ட்ஸ் இருக்குது. நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு ஒரு ப்ராடக்ட் வேணும் அப்படிங்கும்போது அந்த கஸ்டமர் கேர் சப்போர்ட்டுக்கு கால் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா நம்மளோட டீலர் தமிழ்நாட்டில் 42 பிளேஸில் நம்ம டீலர்ஸ் இருக்கிறாங்க.
ம் சரிங்க.
உடனே உங்களுக்கு அந்த எந்த இடத்துலேருந்து கூப்பிட்றீங்க, உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு நாங்கள் எடுத்துட்டு உடனே அந்த பர்டிகுலர் டீலர்ஸ் வந்து உங்களை ரீச் பண்ணி உங்கள் ஃபீல்டே வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு நாங்கள் செட்டப் பண்ணியிருக்கிறோம்.
ம்
மேக்ஸிமம் 24 ஹவர்ஸில் உங்களுக்கு சர்வீஸ் வந்து கிடச்சிரும்.
ஓகே, இந்த வளர்ந்து வர டெக்னாலஜியில் எதுக்காக எல்லா விவசாயிகளும் ஆட்டோமேட்டிக் இரிகேஷனுக்கு மாறணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
வளர்ந்து வர டெக்னாலஜியில் விவசாயம் வந்து எல்லாருமே விவசாயம் நெளிஞ்சு போயிருச்சு. விவசாயம் வந்து செஞ்சால் எந்த லாபமும் இல்லை, எல்லாருமே காமனாக அதை தான் பேசுகிறாங்க.
கண்டிப்பாக.
ஆனால் விவசாயங்கிறது அப்படி கிடையாது. விவசாயங்கிறது ஒரு விவசாயி இல்லைன்னா கண்டிப்பாக யாருமே இருக்க முடியாது.
நிச்சயமா.
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் சக்ஸஸ் பண்ணுற ஃபார்மர்ஸ் இருக்கிறாங்க. எல்லாமே ஃபெயிலியர் பற்றி தான் பேசுகிறாங்க.
ம்
எப்பவுமே ஃபெயிலியர் பற்றி பேசினா ஃபெயிலியர் தான் நடக்கும்.
ம்
சக்ஸஸ் அப்படின்னு பேசினா தான் சக்ஸஸ் நடக்கும். அதனால் சக்ஸஸுக்கு உண்டான ஸ்டெப்ஸ் தான் நாங்கள் எடுத்து வச்சுட்டு இருக்கிறோம். ஒரு விவசாயி, நீங்கள் ஒரு ஏக்கரா விவசாயம் இருந்தாலும் அவர் விவசாயி அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு இந்த mobitech technologies வந்து நம்ம யூஸ் பண்ணி கொடுத்துட்டு வரோம். அதனால் விவசாயிக்கு வந்து எந்த லெவல் சப்போர்ட் வேணாலும் மொபிடெக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். இரிகேஷன் சம்மந்தமான ஆளை குறைச்சு எங்கெங்கே செலவை குறைக்கலாம், என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ண இன்னும் லாபத்தை அதிகப்படுத்தலாம், அதை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம் சரிங்க. இவ்வளோ நேரம் வந்து உங்களுடைய நேரத்தை என் கூட பகிர்ந்துக்கிட்டது ரொம்ப ரொம்ப நன்றி. விவசாயிகளுக்கு வந்து எவ்வளோ டெக்னாலஜி கொண்டு போக முடியும் எளிமையான்றதை இந்த வீடியோ முழுக்க எங்களுக்கு சொல்லியிருந்தீங்க. ஸோ அடுத்தடுத்த பதிவுகளில் மொபிடெக்கோட அடுத்தடுத்த பரிணாம வளர்ச்சியையும் உங்களுடைய டெக்னாலஜி பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி சார்.
கண்டிப்பாக நன்றி, வணக்கம்.